காரைக்கால் மாவட்டத்தில் அறுபது கோடிக்கான சாலை மேம்பாட்டு பணிகளை அமைச்சர் லட்சுமி நாராயணன் துவக்கி வைத்தார். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் பொதுப்பணித்துறை மூலம் ரூபாய் அறுபது கோடி மதிப்பீட்டிலான பணிகள் துவக்க விழா நடைபெற்றது. காரைக்கால் வடக்கு தொகுதி பகுதிகளில் சாலை மேம்பாடு, நெடுங்காடு தொகுதியில் தொண்டமங்கலம்பேட் சாலை, திருவேங்கடபுரம் மேலகாசாகுடி சாலை உள்ளிட்ட பகுதிகளில் சாலை மேம்பாட்டு பணிகள், காரைக்கால் தெற்கு தொகுதியில் சுப்பையா பிள்ளை நகர், தர்மபுரம் நேதாஜி நகர், பூத்துறை சாலை மேம்பாட்டு பணி, திருப்பட்டினம் தொகுதி திருநள்ளாறு ஆகிய பகுதிகளில் சாலை மேம்பாட்டு பணிகளை பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர்கள் தெற்கு தொகுதி நாஜிம், திருநள்ளாறு தொகுதி பி ஆர் சிவா, நெடுங்காடு தொகுதி சந்திர பிரியங்கா, நிரவி திருப்பட்டினம் தொகுதி நாக தியாகராஜன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ், பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் சந்திரசேகரன், நிர்வாக பொறியாளர் சிதம்பரநாதன் மகேஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.